ஸ்ரீ ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதாமரரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான்போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெருணும் வேண்டேன் அரங்கமான் அகருளானேன். நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது உள்ளங்கை அமைப்பும் அதன் பலன்களும். உள்ளங்கை எப்படி இருந்தால் என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் கையில் உள்ள ரேகைகளில் ஆராய்ச்சி செய்வதற்கு முன்பே உங்கள் கைகளின் வடிவங்களை வைத்தே ஒருவரின் குணாதிசயத்தை சொல்லலாம். உள்ளங்கை சதுரம் அல்லது செவ்வக வடிவத்திலும் பழுப்பு நிறத்தோல் குட்டையான விரல்கள் கொண்டிருப்பவர்கள். அவர்களின் குணாதிசயம் எந்த செயலையும் ஆர்வத்துடன் செய்பவர்கள், விளையாட்டு, உடற்பயிற்சி, ஆர்வம், தலைமை பண்பு வகிப்பவர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ளங்கை பரந்தும் சதுர அமைப்பில் கரடுமுரடான தோள்களையும் செவ்வண்ணமாக சிகப்பு கலரில் இருக்கும் கையோட நிறம் செவ்வண்ணமுடையவர்கள். அவர்கள் அவசரப்பட மாட்டார்கள். பொறுமை, நிதானம், சிறிய விஷயத்தை கூட ரசிப்பவர்களாக இருப்பாங்க. அடுத்தது நீண்ட விரல்கள், சதுரம், செவ்வகம், உலர்ந்த தோளுடன் அமையப்பெற்றவர்கள். இவங்க மிகவும் புத்திசாலிகளாக இருப்பாங்க. மற்றவர்களுடன் எதையும் கலந்தாய்வு செய்து நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்தது குறுகிய மற்றும் முட்டை வடிவ உள்ளங்கை, சின்னதாக முட்டை வடிவமாக உள்ள உள்ளங்கை. இவர்களுக்கு நீளமாகவும் இலகுவாகவும் விரல்கள் கொஞ்சம் நீளமாகவும் இலகுவாகவும் கூம்பு வடிவில் விரல்கள் அமையப்பெற்றவர்கள். இவர்கள் ஆன்மீக நம்பிக்கை, இறைபக்தி, இசை, பாடல், ஓவியம், நடனம் எதையும் கற்கக்கூடிய ஆர்வம் நிரம்ப பெற்றவங்களாக இருப்பாங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.